இது வரைக்கும் நம்ம டஃப்பான டீம்கிட்ட விளையாடல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம விளையாடின ரெண்டு டீம்லயுமே பேட்டிங் பெரிய லெவல்ல இல்ல. ரெண்டு மேட்ச்லயுமே நம்ம ஹண்ட்ரட் பிளஸ் பார்ட்னர்ஷிப் கொடுத்துருக்கோம். எப்போல இருந்து எட்டு ஓவர்ல இருந்து முப்பத்தி ரெண்டாவது ஓவருக்குள்ள. அங்க விக்கெட் எடுக்கிற எபிலிட்டியே நமக்கு இல்ல. ஒரு நூல் கொடுத்தால் பெட்ஷீட் தைக்கும். பெட்ஷீட் தச்சு நம்மள உள்ள போச்சு மூடிட்டாங்க ஹோம் சீரீஸ்ல. ஸோ New Zealand டும் அப்படித்தான், ஆஸ்திரேலியாவும் அப்படித்தான், சவுத் ஆப்பிரிக்காவும் அப்படித்தான். நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கவே கூடாது உங்களுக்கு. இந்த மாதிரி ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப்லாம் நீங்க அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சுச்சு.
பேட்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு, பவுலிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க?
New Zealand ஐ நம்ம தோக்கடிக்க முடியும். அவங்க பேட்டிங் அன்டெப்ளீட்டபிள் கிடையாது. ஆனா பாயிண்ட் என்னன்னா கரெக்டான டீமோட போங்க. Because batting ஸ்ட்ராங்கா இருக்கு, போலிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்னாலும் நம்மளுடைய நேம்ஸ், நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு அதோட சூப்பர் டீம்னு அவங்க நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை ஷமியே இன்ஜுரி ஆகாம இருந்தாலும் ஹர்ஷித் ராணாவை உட்கார வச்சுட்டு அர்ஷ்தீப் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான அப்பீல். அடுத்து Varun Chakravarthy, if he comes in place of Kuldeep Yadav, it will be a great advantage. Kohli க்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்து பந்த் அவரோட ஆட விட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுங்கிறது தேவையில்லாத வேலை. கான்வேவும் Kane Williamson உம் சரியா பர்ஃபார்ம் பண்ணலங்கிறது நமக்கு நெகட்டிவ். ஏன்னா ரெண்டு மேட்ச் நல்லா விளையாடல, இந்த மேட்ச் அடிக்கிறேன்டான்னு வந்துருவாங்க, அது பெரிய தலைவலி நமக்கு. அவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை நம்ம ப்ராப்பரா பிளான் பண்ணி எடுக்கணும். ரிஸ்க் யாரு அப்படின்னா நீங்க சொன்னவர் தான் Rachin அண்ட் Will Young. நான் இப்படிதான் இதே மாதிரி ஷாட்ஸ் மட்டும் தான் ஆடுவேன்னு இல்லாம அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பால் ஆடுறாங்க. துபாய் கண்டிஷன் எவ்வளவு செட் ஆகும்னு தெரியல, ஏன்னா பால் பேட்டுக்கு வரவே மாட்டேங்குது. ஆனா Will Young set ஆகாது. பாருங்க, Will Young ஓட விக்கெட்டை நம்ம எடுத்துட்டா பெரிய அட்வான்டேஜ் எடுக்க முடியும். ஆனா Will Young தான் பெரிய ரிஸ்கா இருப்பாருன்னு எனக்கு தோணுது Rachin Ravindra கூட. Virat Kohli பிரேஸ்வெல் ஓவர்லயோ Santner ஓவர்லயோ கொஞ்சம் திணறுவாரோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு. ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ன்ற ஒரு அட்வான்டேஜை வச்சு பிரேஸ்வெல்லையும் சாண்ட்னரையும் Virat Kohli சமாளிப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி மிஸ் ஆனா கூட KL Rahul உக்கு இது சரியான ஆப்பர்ச்சுனிட்டி. Shreyas ஐயரோட அக்ரஷன் தான் New Zealand க்கு எதிராக நமக்கு ஹெல்ப்பே பண்ண போகுது. ஏன்னா என்ன பிச்சா இருந்தாலும் ஏன் கேம் நேச்சர் இதுதான்டான்னு சொல்லி பிப்டி போட்டு காமிச்சார். நீங்க அவர் என்ன போட்டாலும் அடிக்கிற, நீ என்ன என்ன பவுன்சர் தான் வீக்னஸா போடுறா, பவுன்சர் ராஃப் போட்டார், பவுன்சர்ல சிக்ஸ் ஃபோர். அன்பீட்டனா இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை India ஜெயிப்பாங்கன்னு நான் நம்புறேன். இதே இன்டென்ட்டோட பேட்டிங் பண்ணா.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட எல்லா மேட்சுமே முடிஞ்சிருச்சு, எல்லா பேட்டிலும் முடிஞ்சிருச்சு. குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் India வர்சஸ் New Zealand ரெண்டு பேரும் கம்ஃபர்டபுளா செமிஃபைனல்ஸ்குள்ள போயிட்டாங்க. பட் யார் டாப் ஆஃப் the டேபிள்ல முடிப்பாங்க அப்படிங்கிறது பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா அவங்க முடிக்கிற அணியை வச்சுதான் ஆப்போனண்டோட விளையாடுற டீம் எது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதை பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக cricket analyst Venkat Prasad sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இப்போ வந்து நம்ம ரெண்டு மேட்ச் விளையாடி இருக்கோம். ரெண்டு மேட்ச்லயும் பிளேயிங் லெவல்ல எந்த சேஞ்சுமே இல்லை இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். தேர்டு மேட்ச்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இதுவே சூரியகுமார் யாதவ் விளையாடக்கூடிய அந்த ஒரு டி டுவெண்ட்டி டீமா இருந்தா டெஃபினட்டா அவங்க சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஒருவேளை நம்ம செமிஃபைனல்ல வந்து யாராவது ஒரு பிளேயர் சொதப்பிட்டா ஃபைனல்ல யாராவது ஒரு நல்ல பிளேயர் கொண்டு போக முடியுமா அப்படின்ற மாதிரி தாட்லாம் இருக்கும். பட் Rohit சர்மாவோட டீம் வந்து அந்த வின்னிங் ரிதம் ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க. அண்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்ப நீங்க சடனா ஒரு பிளேயர் கொண்டு வந்தீங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்றீங்க, நல்லா விளையாடுறாரு, அவரை நீங்க கொண்டு நீங்க செமிஃபைனல் போவீங்களா, இல்லைன்னா ஆல்ரெடி ரெண்டு மேட்ச் நல்லா விளையாடின பிளேயர் கொண்டு செமிஃபைனல் போவீங்களா? So it will be a tough call to make. அதுவும் ஆல்மோஸ்ட் அதே பிச் தான் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் டு கன்சிடர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண மாட்டாங்க. I play with same eleven தான் சொல்லுவாங்கன்னு தான் நான் ப்ரெடிக்ட் பண்றேன். பட் பர்சனலா, அதாவது இது ப்ரெடிக்ஷன், பர்சனலா என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசை, ஸ்பின் அது ஃபாஸ்ட் போலிங் அட்டாக்ல அர்ஷதீப் வந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்றது. என்ன கேட்டா அந்த டிசிஷன் அவங்க எடுக்கணும்.
ஆ இல்ல சார், ஒரு சின்ன இன்டராக்ட். என்னன்னா, இப்போ ஷமி வந்து கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஷமியை ரீப்ளேஸ் பண்றாம ரீப்ளேஸ் பண்றதுக்காக அர்ஷதீப் வரா மாதிரிதான் இப்போதைக்கு தகவல் வந்திருக்கு.
அர்ஷதீப் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற தாட் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அவர் ஷமிக்கான இன்ஜுரிக்காக வராரு அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப நியூஸஸ் ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒருவேளை ஷமியே வந்து, ஏன்னா ஹர்ஷதீப் பிளஸ் இவர் what say Harshit Rana அப்படின்ற ஒரு அட்டாக்கு, ஹர்ஷித் ராணா அப்படின்ற அட்டாக் நல்லா இருந்தாலுமே I still have a little bit of doubt, ஒரு சீனியர் போலர் இல்லாம நம்ம இவ்வளவு பெரிய டோர்னமெண்ட் போறோமே அப்படின்னு ஒரு சின்ன பயம் எனக்கு இருக்கு.
Harshit.
Of course Hardik Pandya can still lead the fast bowling side, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட வேர்ல்ட் கப் விளையாடி இருக்காரு. பட் ஸ்டில் ஒரு ஒரு ஸ்பியர் அட்டாக் ஒருத்தர் ஒரு சீனியர் போலர் வேணுங்கிற எண்ணத்துல ஒருவேளை ஷமியே இன்ஜுரி ஆகாம இருந்தாலும் ஹர்ஷித் ராணாவை உட்கார வச்சுட்டு ஹர்ஷ்தீப் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான அப்பீல். அதுக்கான காரணம் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரீசன் நீங்க கேட்கலாம், சார் ஹர்ஷித் ராணா ஃபர்ஸ்ட் மேட்ச் மூணு விக்கெட் எடுத்தாரு, செகண்ட் மேட்சுமே விக்கெட் எடுத்திருக்காரு, ஆனா செகண்ட் மேட்ச் ஷமிக்கு விக்கெட் இல்லை. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஷமி அஞ்சு விக்கெட் எடுத்தாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? So the point is Harshit Rana is bowling good. நான் வந்து அவர் சி அவர் உள்ள வந்த காரணம் வந்து again I see a lot of favouritism for the franchise, but still அவர் வந்து ப்ரூவும் பண்ணிட்டார். நீ என்னை கொண்டு வந்து நான் மட்டமா விளையாடல, தீபக் ஹூடான்னு ஒரு பிளேயரை கொண்டு வந்தா அவர் எது கொண்டு வந்தோன்னே தெரியாத அளவுக்கு விளையாடிருந்தார். பட் இவர் வர எல்லா மேட்சுமே ப்ரூவ் பண்றாரு, ஆல்மோஸ்ட் எல்லா மேட்சுமே ப்ரூவ் பண்றாரு ஹர்ஷித் ராணா. இருந்தாலுமே இது வரைக்கும் நம்ம டஃப்பான டீம்கிட்ட விளையாடல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம விளையாடின ரெண்டு டீம்லயுமே பேட்டிங் பெரிய லெவல்ல இல்ல, அவங்களையே நாம செஞ்சுரி பார்ட்னர்ஷிப் போட விட்டோம். நீங்க கேட்கலாம், பாபர் அசம் எவ்வளவு பெரிய பிளேயர், ரிஸ்வான் எவ்வளவு பெரிய பிளேயர், அவங்க தானே நம்ம கிட்ட ஒன் பிப்டி பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அது பழைய கதை.
இப்ப அவங்களோட ஃபார்ம் எவ்வளவு பெத்தட்டிக்கா இருக்குன்றத பாருங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு மேட்ச்லயுமே நாம ஹண்ட்ரட் பிளஸ் பார்ட்னர்ஷிப் கொடுத்துருக்கோம். எப்போல இருந்து எட்டு ஓவர்ல இருந்து முப்பத்தி ரெண்டாவது ஓவருக்குள்ள. அங்க விக்கெட் எடுக்கிற எபிலிட்டியே நமக்கு இல்ல. இந்த எபிலிட்டிய, இந்த ஒரு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய, இந்த ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிய பங்களாதேஷும் தவற விட்டாங்க. ஒன் பிப்டி ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் கொடுத்தோம், அவங்களும் அதை தவற விட்டாங்க. பட் அஃப்கோர்ஸ் அவங்க அந்த ஒன் பிப்டி போடும் போதே பேட் சுச்சுவேஷன் இருந்தாங்க. இவங்களுக்கு ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் போட்டு முடிக்கும் பொழுது ஃபார் டூ தான் இருந்தது. செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கோர் பண்றதுக்கு. ரிஸ்வானே சொல்றாரு, நாங்க பேட் ஷாட் சூஸ் பண்ணோம், நான் அவுட் ஆனோடனே பின்னாடியே அவரும் அவுட் ஆயிருக்க கூடாதுன்னு சொன்னாரு. ஒருவேளை அவுட் ஆகாம அந்த பக்கம் அந்த இன்னொரு பேட்ஸ்மேன் நின்று இருந்தாருன்னா நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. New Zealand அதை செய்வாங்க. இதே சேனல் நான் சொல்லியிருக்கேன் தலைவா, ஒரு நூல் கொடுத்தால் பெட்ஷீட் தைக்கும். பெட்ஷீட் தச்சு நம்மளை உள்ள போச்சு மூடிட்டாங்க ஹோம் சீரீஸ்ல. ஸோ New Zealand டும் அப்படித்தான், ஆஸ்திரேலியாவும் அப்படித்தான், சவுத் ஆப்பிரிக்காவும் அப்படித்தான். நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கவே கூடாது உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் ஹண்ட்ரட், ஒரே வார்த்தையில் சொல்லிட்டா இவ்வளவு பெரிய லென்த்தி சென்டென்ஸ் வேணாம். இந்த மாதிரி ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப்லாம் நீங்க அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சு, நம்ம பக்கம் முடியறது கஷ்டம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த எயித் ஓவர்ல இருந்து தேர்ட்டி டூ ஓவர் வரைக்கும் விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் போலர் வேணும். அது வந்து ஹர்ஷித் ராணாவால முடியாது. நீ ஷார்ட் பால் போடுறியா, நான் யூஸ் பண்ணி ஃபோர் அடிப்பேன்னு வாங்க New Zealand. நீ எனக்கு நல்ல ஃபேஸ் ஒன் ஃபார்ட்டி போடுறியா, நான் டிஃபெண்ட் பண்ணி சிங்கிள் அடிப்பேன். ஏன்னா அடுத்த ஒரு ஸ்பின்னர் வருவான், என்னால விக்கெட் விடாம சிங்கிள் அடிக்க முடியும். நல்லா பாத்துக்கோங்க, ஸ்பின்னர்ஸை தூக்கி அடிக்க மாட்டாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி அழகா ஆடுறாங்க. ஸ்பின்னர்ஸை சிங்கிள் அடிச்சுட்டே இருக்காங்க. சோ நான் சிங்கிள் அடிச்சிருவேன், இப்ப நான் விக்கெட் கொடுக்க மாட்டேன்டா, நான் நாற்பது ஓவர் வரைக்கும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஓவர் வரைக்கும் நிப்பேன், அதுக்கப்புறம் லேத்தம் வந்து ஆடுவான்ற ஒரு மைண்ட் செட்ல விளையாடுவாங்க. அப்ப நீங்க நீ டொக்கே வச்சாலும் டெக்ல பால் போட்டு உன்னை எல்பிடபிள்யூ பண்ணுவேன், இல்லைன்னா அவுட் சைடு அடிச்சு விக்கெட் எடுப்பேன், இல்லைன்னா உன்னை போல்டு பண்ணுவேன்றதுக்கு கண்டிப்பா ஹர்ஷதீப் வேணும். சோ இப்ப நான் பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிப்டி பர்சன்ட் சான்ஸ் தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஷமி இல்ல, சோ ஹர்ஷதீப் வந்துருவாரு. பட் ஹர்ஷதீப் வந்தாலும் ஷமி இருந்தாலுமே பட் ஷமி இருந்தாலுமே ஹர்ஷதீப் டீம்ல வேணும். ஏன்னா அந்த எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு ஓவர்ல டக்குன்னு ஒரு பிரேக் த்ரூ கொடுக்கக்கூடிய ஒரு ஆள், ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஓவர்ல விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு ஆள், டெக்ல சூப்பரா விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு ஆள். என்னதான் ஷமி நல்ல போலரா இருந்தாலும் சில நேரத்துல டெக்ல சொதப்புவாரு. ஹர்ஷித் ராணா கேட்க வேணாம், ஜென்ரலாவே அவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். என்னதான் இந்த மேட்ச்ல பாகிஸ்தான்ல விக்கெட் எடுத்திருந்தாலும். பட் ஹர்ஷதீப் வந்து டெக் ஓவர்ஸ்ல விக்கெட் எடுப்பார். சோ ஒருவேளை ஷமி நல்லா இருந்தாலும் டச்வுட் அவர் நல்லா விளையாடணும். ஏன்னா ஒரு சீனியர் போலர் வேணும், நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஹர்ஷித் ராணா பதிலா ஹர்ஷதீப் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. பட் ஸ்பின்னர்ஸ்ல வருண் சக்கரவர்த்தியோ Washington சுந்தரோ கொண்டு வருவாங்களான்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் தான். பட் நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. நீங்க even if you go to New Zealand, very good left handers and spin players இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வருண் சக்கரவர்த்தி will be a very good mystery. எப்பவுமே நான் Washington சுந்தருக்கு தான் ஒரு டாப் ஹேண்ட் கொடுப்பேன். பட் இந்த இடத்துல வந்து வருண் சக்கரவர்த்திக்கு நான் ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ குல்தீப் யாதவுக்கு பதிலாக, ஏன்னா ஜடேஜா ஆஸ் அ பேட்ஸ்மேன் நமக்கு கொஞ்சம் டவுன் the ஆர்டர்ல வேணும். அதே மாதிரி அவரோட fielding you cannot compromise at all. So Kuldeep யாதவுக்கு பதிலாக அவரு ரிஸ்ட் ஸ்பின்னரு, இவர் மிஸ்ட்ரி ஸ்பின்னரு. மிஸ்ட்ரி ஸ்பின்னரா வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வரணுன்றது என்னோட ஆசை. ஸோ ஷமி நல்லா இருந்தா அர்ஷதீப் உள்ள வந்தா சூப்பரா இருக்கும். ஷமி நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் அர்ஷதீப் இல்லைன்னா அர்ஷதீப் வந்துதான் ஆகணும். Very good, okay. அடுத்து Varun Chakravarthy, if he comes in place of Kuldeep Yadav, it will be a great advantage. But Kuldeep Yadav மூணு விக்கெட் ஆல்ரெடி கையில் வச்சிருக்காரு அகேன்ஸ்ட் பாகிஸ்தான். லேட்டா தான் எடுத்திருந்தார். விக்டரி காரணம் வந்து போலிங்ல அக்ஷர் பட்டேல் தான், குல்தீப் யாதவ் கிடையாது. But still he will be given an advantage. So we have to see.
அடுத்தது Virat Kohli தேர்ட் மேட்ச் வந்து ரெஸ்ட் கொடுக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. Virat Kohli க்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்பதான் அவர் ரிதம்க்கு வந்திருக்காரு. Let him play a good innings. ஏன்னா ஒரு வாரம் உங்களுக்கு கேப்பும் கிடைச்சிருச்சு. அவரே சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுப்பா எனக்கு, நான் வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்க விரும்புறேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஏன்னா எனக்கு என்ன உள்ள ஒரு பர்சனல் மேபி டீம் அவ்வளோ பாண்டடா இருந்தா சந்தோஷம் தான் மச்சான், நான் இந்த மேட்ச் பிரேக் எடுக்கிறேன்டான்னு கம்பீட்ட சொல்லி நீ எடுறா மச்சான் அப்படின்லாம் சொல்லி அந்த அளவுக்குலாம் க்ளோஸா இருந்தா சந்தோஷம் தான். பட் என்னை பொறுத்த வரையில் அது தேவையில்லாத ஒரு மூவ் நான் சொல்லுவேன். ஏன்னா New Zealand ஐ தோத்துட்டோன்ற ஒரு மைண்ட் செட்டோட நம்ம போறதுன்றது நல்லது இல்லை. அண்ட் பாத்தீங்களா, நமக்கு வந்து அந்த இந்த வேர்ல்டு கப்ல என்ன பியூட்டி, என்ன மரியாதை நமக்கு கிடைச்சது twenty twenty four T twenty world கப்ல அன்பீட்டன் விக்டரி நல்லா இருக்குல்ல அது. அந்த அன்பீட்டன் விக்டரிக்கு இவங்க ட்ரை பண்ணணும் தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ இப்போ வந்து Virat Kohli இல்லைன்னா என்ன ஆகும், பந்த் உள்ள வருவார். பந்த் வந்து அந்த ஒரு செகண்ட் செகண்ட் டவுன் பொசிஷன் இல்லை ஒரு தேர்ட் டவுன் பொசிஷன், அந்த பொசிஷனுக்கு அவர் விளையாடுவார். அதனால என்ன யூஸ், அவர் அடிச்சாலும் நீங்க அவர் எப்படி இருந்தாலும் அடுத்த டோர்னமெண்ட் அடுத்த மேட்ச் கொண்டு போக போறது இல்லை. அண்ட் KL Rahul அவ்வளோ மட்டமாவும் பெர்ஃபார்ம் பண்ணல. KL Rahul வந்து பாத்தீங்கன்னா அழகா செகண்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு நீட் இருந்தபோது அவர் தேவையான ஒரு இன்னிங்ஸ் ஆடினார், ப்ராப்பரா தான் விளையாடினார். ஃபார்ட்டி டூ ரன்ஸ் அடிச்சார் against Bangladesh. So K L Rahul is actually doing his part. கேச்சஸ்லயுமே his trying his best. அங்கே ஒன்னு ரெண்டு மிஸ் ஆனா கூட, பட் பந்த் அவரோட பெட்டர் கீப்பர்லாம் நான் சொல்ல மாட்டேன். ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் பண்றாங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் கீப்பிங் நான் சொல்றது. ஸோ நீங்க KL Rahul எப்படி வச்சிருக்க தான் போறீங்கன்ற பட்சத்துல Kohli க்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்து பந்த் அவரோட ஆட விட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுங்கிறது தேவையில்லாத வேலை. ஸோ நல்ல ரிதம்ல இருக்காரு. ஒரு ப்ராப்பரான கம்பெடிட்டிவ் டீம்ட்டு அவர் எப்படி விளையாடுவாருன்றது நமக்கு தெரியணும். ஸோ Kohli க்கு ரெஸ்ட் எல்லாம் கொடுக்காம விளையாட வைப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன். தகவல்கள் எப்படினாலும் வரலாம், பட் Kohli யை விளையாட வைப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
அதோட இல்லாம New Zealand வந்து பேட்டிங்ல செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. Will Young வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் செஞ்சுரி எடுத்தாரு. பட் செகண்ட் மேட்ச் அன்பார்ச்சுனேட்டா டக் அவுட் ஆனாரு. Williamson ரெண்டு மேட்சும் பெருசா சோபிக்கல. Rachin Ravindra உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் டெபு மேட்ச்லேயே ஒரு செஞ்சுரி. டெவன் கான்வே, கிளென் பிலிப்ஸ், இந்த மாதிரி ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. அவங்கள வந்து பேட்டிங்ல எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் India வால?
ரொம்ப பெரிய சேலஞ்ச் தான். அதாவது Rachin Ravindra வை அவங்க ஒழுங்கா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவர் எப்ப India க்கு எதிராக விளையாடினாலும் he is being threat for us. அதை நீங்க வந்து கிளியரா பார்த்துருக்கீங்க.
ஆனா நீங்க சொல்ற அதே பாயிண்ட நான் இப்படி சொல்றேன், கான்வேவும் கேன் வில்லியம்சனும் சரியா பர்ஃபார்ம் பண்ணலங்கிறது நமக்கு நெகட்டிவ். ஏன்னா ரெண்டு மேட்ச் நல்லா விளையாடல, இந்த மேட்ச் அடிக்கிறேன்டான்னு வந்துருவாங்க, அது பெரிய தலைவலி நமக்கு. And the way Conway and Kane Williamson was taken was also very good on the first match. ஓகேங்களா? So the point here is, அவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை நம்ம ப்ராப்பரா பிளான் பண்ணி எடுக்கணும். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி இந்த சேனல் தான் சொன்னேன்னு தெரியல, Kane Williamson விக்கெட் எடுக்கிறது எப்படின்னு எனக்கே சூப்பரான ஒரு ஐடியா இருக்கு. நீங்க Kane Williamson ஆடும்போது அர்ஷதீப் சிங்கை கூட்டிட்டு வாங்க, அரௌண்ட் the wicket போட விடுங்க, மிடில் இருந்து அழகா பால் டிவியேட் ஆகிற மாதிரி, இந்த இந்த ஒரு அவுட் சைட் பால் போற மாதிரி அழகா மிடில் பிச் ஆகி அவுட் சைட் ஆஃப் போற மாதிரி ஒரு பாலை போடுங்க. குட் லென்த் பிச் பண்ணுங்க, குட் லென்த் பிச் பண்ணுங்க, Kane Williamson அவுட்டு முடிஞ்சு. அவர் என்ன பண்ணுவாரு, பாடி லைன் தாண்டி இப்படி பால் போகும்போது ஆடலாம் ட்ரை பண்ணுவாரு. பட் நீங்க நல்ல ஒரு பேஸ்ல போட்டீங்கன்னா எட்ஜ் வாங்கி வெளியே போடுவோம், நல்ல டிவியேஷன் கொடுக்கணும்னா பாலுக்கு. அர்ஷதீப்பும் ஷமியும் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஓகேங்களா? அண்ட் அர்ஷதீப் இருந்தாருன்னா அன்டவுட்டட்லி செய்வார். ஏன்னா left armer around the wicket வரும்போது பால் ஜிம்னு போகும் அப்படி பிச் ஆகி. ஸோ அர்ஷதீப் டீம் டீம்ல இருந்தாருன்னா Kane Williamson விக்கெட்டை நம்ம எடுத்துடலாம். டெவின் கான்வேக்கு ஒருவேளை ஹர்ஷித் ராணா இருந்தார் அப்படின்னாலோ, இல்ல ஹர்ஷித் ராணா கூட தேவையில்லை, டெவின் கான்வேயோட விக்கெட் எடுக்கிறதுக்கு நம்ம ஹர்திக் பாண்டியா போதும். நல்ல பவுன்சர்ஸ் போடுவாரு. ஷமி இருந்தாலும் சரி, அதே அவர் ஷமிட்ட என்ன ஒரு பியூட்டினா எல்லாத்தையும் செய்வார் அவர். ஸோ நல்ல ஒரு பவுன்சர் போடுவாரு. நீங்க அழகா ஒரு கட்டர் மாதிரி கட்டர் மாதிரி வேரியேஷன்ல பாலை கொஞ்சம் பவுன்ஸ் பண்ணீங்கன்னா அவர் அவர் லெஃப்ட்ல இப்படி ஹூக் ஆட ட்ரை பண்ணுவாரு, அவுட். ஸோ டெவின் கான்வேயோட விக்கெட்டையும் நம்ம எடுக்க முடியும். ரிஸ்க் யாரு அப்படின்னா நீங்க சொன்னவர் தான், Rachin அண்ட் Will Young. ஏன்னா ப்ராப்பரா இதுதான் என்னுடைய பிளேயிங் ஸ்டைலுன்னு இல்லாம, அதாவது நான் இப்படிதான் இதே மாதிரி ஷாட்ஸ் மட்டும் தான் ஆடுவேன்னு இல்லாம அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பால் ஆடுறாங்க. இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், இவங்க ரெண்டு பேருமே இன்னும் துபாய் கண்டிஷன் எக்ஸ்ப்ளோர் பண்ணல, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதான் Rachin Ravindra சூப்பரா விளையாடி இருந்தாலும் பாகிஸ்தானோட கண்டிஷன்ஸ்க்கு அவர் செட் ஆயிட்டாரு. துபாய் கண்டிஷன் எவ்வளவு செட் ஆகும்னு தெரியல, ஏன்னா பால் பேட்டுக்கு வரவே மாட்டேங்குது. ஆனா Will Young set ஆவாரு பாருங்க. வில்லியங்கோட விக்கெட்டை நம்ம எடுத்துட்டா பெரிய அட்வான்டேஜ் எடுக்க முடியும். ஆனா Will Young தான் பெரிய ரிஸ்கா இருப்பாருன்னு எனக்கு தோணும் Rachin Ravindra கூட. I say this because pitch அவ்வளோ ஸ்லகிஷா இருக்கு, பால் வரமாட்டேங்குது பேட்டுக்கு. ஸோ Gill மாதிரி ஒரு பிளேயர் தான் நல்லா விளையாட முடியும். ஆனால் தான் நான் வில்லியம்சனுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்தேன். பட் வில்லியம்சனுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு, புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? So Williamson can score, but இந்த பால் அர்ஷதீப் வச்சு போட்டா Williamson காலி. அப்ப ரிஸ்க் யாரு? Will Young will be the risk. இவங்க ஒரு முப்பத்தி நாலு ஓவருக்கு மேல எப்படியாச்சும் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஃபோர் பேட்ஸ்மேன்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா அடுத்து வர லேத்தமும் பிலிப்ஸும் பின்னி எடுத்துருவாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அதை டிஃபெண்ட் பண்ண நம்மகிட்ட நல்ல போலர்ஸ் இருக்காங்க பாத்துக்கோங்க. மிடில் ஓவர்ஸ்ல மட்டும் நம்ம ஸ்பின்னர்ஸ் நல்லா போடல, அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நம்ம ஸ்பின்னர்ஸால விக்கெட் எடுக்க முடியும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. So we have wonderful bowling side. So New Zealand ஐ நம்ம தோக்கடிக்க முடியும். அவங்க பேட்டிங் அன்டெப்ளீட்டபிள் கிடையாது.
ஆனா பாயிண்ட் என்னன்னா கரெக்டான டீமோட போங்க, எப்படியாவது அர்ஷதீப்பை உள்ள கொண்டு போங்க. என்னதான் அவங்க பேட்டிங் ஆர்டர் வச்சிருந்தாலும் அவங்க பாகிஸ்தான் அடிச்ச மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்கோர்லாம் நம்மகிட்ட அடிக்க முடியாது. நாம விட மாட்டோம், சூப்பரா விளையாடுவோம், அவங்கள கலாய்ப்போம். போலிங் சூப்பரா இருக்கு, பேட்ஸ்மேன்ஸ் இப்ப இருக்கிற form ஆடினீங்கன்னா ஜெயிச்சிருவோம்.
இல்ல sir, India India three hundred plus runs விட மாட்டாங்க. ஏன்னா அந்த பிட்ச்ல த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிக்கிறது அவ்வளவு ஈஸியும் கிடையாது. ரொம்ப கஷ்டமான பிச்சு தான். அவுட் ஃபீல்டு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அதனால த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிக்கிறதுலாம் வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். Two sixty, two seventy, two eighty அடிச்சாலே அங்க வந்து சேஸ் பண்றதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா தான் பார்க்கப்படுது துபாய் பிச்சை பொறுத்த வரைக்கும். அவங்க ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சிருந்தாலும் பவுலிங் யூனிட் பார்த்தாலுமே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. மேட் ஹென்றி ஆகட்டும், வில் ஓரூக் ஆகட்டும், பிரேஸ்வெல் லாஸ்ட் மேட்ச்ல கூட ஒரு நாலு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. பங்களாதேஷை வந்து ஒரு குறைந்தபட்ச ஸ்கோர்ல எடுத்ததுக்கு அவர் முக்கிய பங்கு வச்சிருக்காரு. மிச்சல் Santner சொல்லவே வேண்டாம். டெஸ்ட்ல நமக்கு அகேன்ஸ்டா ஒரு செவன் ஃபர் எடுத்து கொடுத்திருக்காரு நியூசிலாந்துக்காக. அதனாலதான் அந்த மேட்சே வந்து ஒயிட் வாஷும் பண்ணது. அவர் தான் இப்ப கேப்டனாவும் லீட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பேட்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு, பவுலிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க?
Because batting ஸ்ட்ராங்கா இருக்கு, போலிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்னாலும் நம்மளுடைய நேம்ஸ், நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு அதோட சூப்பர் டீம்னு அவங்கள நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க New Zealand போலிங் பெஸ்டா இருக்கா, இந்தியன் போலிங் பெஸ்டா இருக்கான்னா இந்தியன் போலிங் அடிச்சு சொல்லுவேன். இந்தியன் போலிங் செம சூப்பரா இருக்கு. யா வேண்டான்னு சொல்ற ஹர்ஷித் ராணா கூட நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றாரு. ஏ என்ன போலிங் போறாங்கன்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன் ஹர்ஷித் ராணா வேணான்னு சொன்னா ஹர்ஷதீப் அதோட நல்லா போடுவாருன்றதுனால. புரியுதா உங்களுக்கு? சரி, இப்ப ரெண்டு போலர்ஸ் உள்ள வச்சிருக்கோம்ல, Washington Sundar, Varun Chakravarthy. I mean fortunately ரெண்டு பேருமே தமிழர்கள், நமக்கான பெருமை. ரெண்டு பேரும் சூப்பர் போலர்ஸ். அப்ப இந்த மூணு பாலர் என்னடா போடுறாங்கன்னு சொல்லுவீங்களா நீங்க? குல்தீப் யாதவ் சொல்ல முடியுமா, ஜடேஜாவை சொல்ல முடியுமா, இல்ல இவரை சொல்ல முடியுமா, அக்ஷர் பட்டேல் சொல்ல முடியுமா? அப்பப்ப பிரேக் த்ரூ கொடுக்குற அக்ஷர் பட்டேல் நான் போலிங்ல எல்லாம் ரன் அவுட்ல கொடுப்பேன்றாரு. என்ன ஒரு டேலண்ட் அது. சோ நம்மளுடைய ஹார்திக் பாண்டியா நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்? போன மேட்ச்ல என்ன சூப்பரா ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு. சோ எல்லாருமே சூப்பர் போலர்ஸ். இந்தியன் டீமோட போலிங் செம ஸ்ட்ராங்கா இருக்கு. நாட் அதாவது when you compete with New Zealand bowling, Indian bowling தான் பெஸ்ட், ஓரமா வச்சிருங்க. பட் New Zealand போலிங் இந்தியன்ஸ் எதிர்கொள்வாங்களா அப்படின்ற உங்க கேள்விக்கு முன்னாடி நான் கொஞ்சம் பயந்தேன். When Virat Kohli was not in form, நான் அதுக்கு தான் Virat Kohli விளையாட வைக்கணும்னு நான் சொல்றேன். Virat Kohli பிரேஸ்வெல் ஓவர்லயோ Santner ஓவர்லயோ கொஞ்சம் திணறுவாரோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு, ஓகேங்களா? ஆனா பாகிஸ்தான் அவர் விளையாடின மாதிரி லாவகமா, அம்ரார் பெரிய பவுலர்லாம் கிடையாது, ஆனா எப்படி ஆடினார் அம்ராரை? சேஸ் பண்ண போது டூ தேர்ட்டி சிக்ஸ் டார்கெட் தான், டூ ஃபார்ட்டி டார்கெட் தான். நம்ம வந்து இந்த மேட்ச் நின்று ஆடணும், நம்ம ஃபார்ம் கொண்டு வரணும். அதனால இவன் ஓவர்ல ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணு பண்ணு பண்ணுன்னு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சிங்கிளோ நோ எடுத்திருக்காரு மனுஷன். பதிமூணு டூ. யார் எந்த Virat Kohli நான் கிரிட்டிசைஸ் பண்ணணும் அதே Virat Kohli யோட அட்வான்டேஜஸ் நான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் கிரிட்டிசைஸ் பண்ணும் போதே இந்த பாயிண்ட் சொன்னேன், Virat Kohli மாதிரி ரன்னிங் பிட்வீன் விக்கெட் யாருமே இல்லை சொன்னேனா இல்லையா? சோ ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ன்ற அட்வான்டேஜ் வச்சு பிரேஸ்வெல்லையும் சாண்ட்னரையும் Virat Kohli சமாளிப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி மிஸ் ஆனா கூட KL Rahul உக்கு இது சரியான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி நான் I want to mention K L Rahul before Shreyas Iyer.
Shreyas ஐயர் Shreyas Iyer இருக்காரு அடுத்தது.
நான் வரேன், வெயிட் பண்ணுங்க. KL Rahul இது சரியான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நான் ஏன் Shreyas ஐயரை விட KL Rahul உக்கு ஒரு அட்வான்டேஜ் சொல்றேன்னா, மட்டமான பிச்சில் நல்லா விளையாடுற பிளேயர் KL Rahul. இன்சமாம் உல் ஹக்னு ஒரு பேட்ஸ்மேன் இருந்தார் பாகிஸ்தான்ல, சரிங்களா? அவர் என்னைக்குமே எல்லாரும் அடிக்கிற பிச்சில் அவுட் ஆயிடுவார். ஆனா எல்லாரும் அவுட் ஆகிற பிச்சில் நின்று ஆடுவார். ரன் அவுட் மட்டும் தான் அவரோட பெரிய டிராபேக். சொல்லும்போதே சிரிப்பு வருது, அவ்வளோ காமெடி பண்ணிருக்காரு. பட் அது மாதிரி தான் KL Rahul. நான் இப்ப சொல்லல பாஸ், பங்களாதேஷ் மேட்ச் அப்ப சொன்னேன், ஏ KL Rahul உள்ள வரான், இனிமே விக்கெட் விடாது. ஏன்னா மட்டமான பிச்ல நல்லா விளையாடக்கூடிய அபிலிட்டி உள்ள ஒரு பிளேயர். ஆனா திலமா இது ஆடணுமா அது ஆடணுமா, அதனால தான் பிஜிடில சொதப்புனாரு. இப்ப ஆனா அகைன் அவருமே கொஞ்சம் டிட்டர்மைண்டா இருக்க மாதிரி தெரியுது. So it's a great opportunity for him to prove. இந்த ஸ்பின்னர்ஸ் ஏதாவது சொதப்பி விட்டா கூட he can. Now coming to Shreyas Iyer. Shreyas ஐயரோட aggression தான் New Zealand க்கு எதிராக நமக்கு ஹெல்ப்பே பண்ண போகுது. ஏன்னா என்ன பிச்சா இருந்தாலும் ஏன் கேம் நேச்சர் இதுதான்டான்னு சொல்லி பிப்டி போட்டு காமிச்சார், ஓகேங்களா? சோ அது சூப்பரா இருந்துச்சு. ஒரு பக்கம் Virat Kohli க்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்ததே அவர் தான் நான் சொல்லுவேன். ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் எவ்வளவு அழகா இருந்துச்சு பாருங்க. சுப்மன் கில்லே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு போனாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் Virat Kohli இன்னும் கம்ஃபர்டபுளா அவரோட பிப்டில இருந்து ஹண்ட்ரட் போறதுக்கு உதவியா இருந்தது Shreyas ஐயரோட அக்ரேஷன். மறந்துடாது. நீங்க அவர் என்ன போட்டாலும் அடிக்கிற, நீ என்ன என்ன பவுன்சர் தான் வீக்னஸா போடுறா, பவுன்சர் ராஃப் போட்டார், பவுன்சர்ல சிக்ஸ் ஃபோர். இவர் ஸ்பின்னர், நீ ஸ்பின்னர் போறியா, நான் கட் பண்ணி ஃபோர் அடிப்பேன். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு அவரோட shot selection. So Shreyas Iyer இருக்காரு. ஓப்பனிங்லயுமே Rohit சர்மா இது வரைக்கும் பெருசா கிளிக் ஆகலன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் Rohit சர்மா வந்து கில்லோட சேர்ந்துமே கொஞ்சம் பொறுமையா ஒரு ஒரு அடிங்க, அடிச்சு ஆடுங்க. Ball is not coming on to bat, உங்களால பொறுமையா ஆட முடியல, உங்களுக்கு டிஃபென்ஸ் ஷாட்ஸ் மறந்து போச்சு Rohit சர்மாக்கு ரியலா. ஆனா அவரோட ஹிட்டிங் ஷாட்ஸ் நல்லா தான் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சி ஒரு பன்னெண்டு ஓவர் தாண்டிட்டாருன்னா வேற மாதிரி கேமா இருக்கும் Rohit Sharma. So we can deplete the bowling lineup of New Zealand undoubtedly. Down the ஆர்டர்ல ஹர்திக் பாண்டியா வருது நமக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ், ஜடேஜா வருது அதோட பெரிய அட்வான்டேஜ். ஸோ டெஃபினெட்லி அந்த அளவுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. நம்ம இந்த மேட்ச் ஜெயிக்கவே வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த குரூப் ஸ்டேஜோட லாஸ்ட் மேட்ச்ல டாப் ஆஃப் the டேபிள்ல யாரு பினிஷ் பண்ணுவா, India வா New Zealand ஆ?
India தான் ஃபினிஷ் பண்ணுவாங்க நான் ப்ரெடிக்ட் பண்றேன். டெஃபினட்டா India தான் ஃபினிஷ் பண்ணுவாங்க.
ஓகே சார், டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணுமா இல்ல பவுலிங்?
அன்பீட்டனா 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 இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை India ஜெயிப்பாங்கன்னு நான் நம்புறேன். இதே இன்டென்ட்டோட பேட்டிங் பண்ணா நீங்க கேட்கலாம், நீங்க தானே Venkat சொன்னீங்க பாகிஸ்தான் பங்களாதேஷ் ரெண்டுமே வீக்கர் டீம், இன்னும் பெரிய டீம் விளையாடலன்னு சொன்னீங்கல்ல, அதையே மைண்ட்ல வச்சுட்டு தான் நான் ரிஸ்கா இதை சொல்றேன். இதே பேட்டிங் இன்டென்ட்டோட இந்த கப்பு ஜெயிக்காம வெளியே போக மாட்டேன்டா அப்படின்னு இந்தியன் டீம் பேட்ஸ்மேன்ஸ் விளையாட, போலர்ஸ் எப்பவுமே இப்படிதான் விளையாடுறாங்க. இந்தியன் டீம் பேட்ஸ்மேன்ஸ் முக்கியமா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் விளையாடிட்டா அன்பீட்டனா அந்த கப்பை தூக்குறோம்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. அன்பீட்டனா India போறாங்களா இல்ல India க்கு New Zealand டஃப் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். லெவன்ல என்ன மாதிரி சேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறதையும் எல்லாரும் வெயிட் பண்ணி ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். என்ன நடக்க போகுதுங்கிறது கூடிய விரைவில் நமக்கே தெரிஞ்சிடும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.